கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ விசேஷ விதமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில கடந்த சில நாட்களாக நம்ம ஆதியாகமத்தில் இருக்கிற சத்தியத்தை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சத்தியத்தை பார்க்க போறோன்றதுல கடந்து செல்லலாம்.
பிரதர், நம்ம கடந்த வாரம் நம்ம ஒரு கேள்வி கேட்டு முடிச்சிருந்தோம். அந்த கேள்விக்குண்டான பதிலை பார்த்துட்டு இந்த வாரத்துக்குண்டான நிகழ்ச்சிக்கு நம்ம போகலாம்.
சரி பிரதர்.
என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது யாக்கோபு என்ன பண்றாரு அப்படின்னா, கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி தசம பாகம் செலுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதே மாதிரிதான் வந்து ஆபிரகாமும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மெல்கிசேதேக்கு தசம பாகம் செலுத்தினார் என்றதை நம்ம பார்க்கிறோம்.
செலுத்தினார்.
அதே மாதிரி இஸ்ரேல் ஜனங்களுக்கும் வந்து தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு நியமமா ஒரு கட்டளையாவே தசம பாகம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
கொடுத்திருக்காரு.
அப்போ இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு அப்புறமா வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாம் இந்த தசம பாகத்தை எப்படி பிரதர் புரிஞ்சுக்கிறது? அதுதான் வந்து இந்த கேள்வி. இந்த கேள்விக்குண்டான பதில சொல்ல முடியுங்களா?
பிரதர், உண்மையிலேயே நீங்க கேட்டது வந்து ஒரு பெரிய கேள்வி. ஸோ இதை நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் தசம பாகம்னா என்னன்றதை நம்ம தெளிவாயிருக்கணும். ஸோ இதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபர்தரா உள்ள போகலாம்.
கரெக்ட்.
சரிங்களா பிரதர்ஸ்? ஓகே, யாராவது சொல்றீங்களா தசம பாகம்னா என்னன்றது?
பிரதர், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் பிரதர். தசம்பாகம் அப்படின்னா என்னன்னு கேள்வி கேட்டீங்க பிரதர். தசம்பாகம் அப்படின்னா என்னன்னா 10ல் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லப்படுது பிரதர். எப்படி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வேதத்தில் முதல் முதல் வந்து ஆபிரகாம் அப்படின்ற ஒரு தசம்பாகம் செலுத்தியிருக்காரு. ஸோ அதை எங்க செலுத்தியிருக்காருன்னா ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் படிக்கலாம் பிரதர்.
ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு சோஸ்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான்.
இங்க பாருங்க பிரதர், ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுத்திருக்கார் அப்படின்றத இங்க படிக்கிறோம். சரிங்களா? அப்போ தசம்பாகம் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம படிச்சோம்?
10ல் ஒரு பங்கு.
10ல் ஒரு பங்கு. ஆனா இங்க 10ல் ஒரு பங்கு கொடுக்கப்படலை. இதே நம்ம ஆங்கிலத்துல படிக்கலாம் பாருங்களேன்.
20th verse, and Abraham gave him a tenth of everything.
இங்க பாருங்க, 10th of every thing என்ன சொல்றதுன்னா 10th part அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம தசம்பாகம்னா என்னன்னு பார்த்தோம்னா 10ல் ஒரு பங்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதுக்கு இன்னொரு சப்போர்ட்டிங் வர்ஸ் கூட படிக்கலாம் பாருங்களேன். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் படிங்க.
எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான்.
போதும் பிரதர். இங்கேயும் பாருங்களேன், தசம்பாகம் கொடுத்திருக்காரு. சரிங்களா? இங்க போய் நீங்க ஆங்கிலத்துல படிச்சாலும் 10th பார்ட்டுன்னு தான் இருக்கும். அப்போ தசம்பாகம் அப்படின்னா 10ல் ஒரு பங்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
பிரதர், நீங்கள் சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சது பிரதர். ஆனால் எனக்கு அதுலேயும் இன்னொன்று ஒரு கேள்வி ஒன்று இருக்குது பிரதர்.
சொல்லுங்க பிரதர்.
என்னன்னா, நியாயப்பிரமாணத்தில் தான் வந்து தசமபாகம் கொடுக்கணுன்றது ஒரு கட்டளையாக இருக்குது.
ஆமா பிரதர்,
அந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி எப்படி ஆபிரகாமா இருக்கட்டும் யாக்கோபா இருக்கட்டும் தசமபாகம் எப்படி கொடுத்தாங்க பிரதர்?
ரொம்ப நல்ல கேள்வி பிரதர். இது பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் இருக்காருங்க இல்லையா, ஆபிரகாம் பிரமாணம் வரத்துக்கு முன்னாடியே தேவனுக்கு பிரியமா வாழ்ந்தாரு. எப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, முதல் முதலில் வந்து ஆபிரகாம் விருத்த சேதனம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்றாரு, சரிங்களா?
பண்ணாரு.
ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பலி அப்படின்ற ஒரு விஷயம், பலி செலுத்துறாரு, சரிங்களா? மூணாவதா பாத்தீங்கன்னா தசம பாகமும் அவர் செலுத்தியிருக்காரு, சரிங்களா? எப்படி இவங்களால பண்ண முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, தேவனோடு அந்த அளவுக்கு உறவாடுறாங்க, தேவனோட அந்த அளவுக்கு ஐக்கியமா இருக்காங்க, நெருங்கி இருக்கிறதுனால அவங்களால பண்ண முடிஞ்சது பிரதர். புரிஞ்சுதுங்களா பிரதர்?
புரியுது பிரதர். Okay brother.
Brother, இப்போ பிரமாணம் என்ன சொல்றது அப்படின்றத போய் பார்க்கலாம் பாருங்க. ஒரு வசனம் படிக்கலாம். எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இஸ்ரேல் புத்திரர் கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் படைப்பாகிய தசம பாகத்தை லேவியருக்கு சுதந்திரமாக கொடுத்தேன். ஆகையால் இஸ்ரேல் புத்திரர் நடுவே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று அவர்களுக்கு சொன்னேன் என்றார்.
இங்க பாருங்க, லேவியருக்கு ஒரு தசமபாகம் செலுத்தியிருக்காங்க, சரிங்களா? இந்த லேவியருக்கு யார் தசமபாகம் செலுத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 12 கோத்திரத்தார் இருக்காங்க இல்லையா? 12 கோத்திரத்தார்ல 11 கோத்திரத்தாரும் லேவியருக்கு வந்து தசமபாகம் செலுத்துவாங்க. அப்ப இந்த லேவியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாக்கணும்னா, இன்னொரு வசனம் வாசிக்கலாம் பாருங்க. என்ன 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் படிங்க.
எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீ லேவியரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரேல் புத்திரர் கையில் வாங்கிக் கொள்ளும்படி நான் உங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்த தசம பாகத்தை நீங்கள் அவர்கள் கையில் வாங்கும்போது தசம பாகத்தில் 10ல் ஒரு பங்கை கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் படைப்பாக செலுத்த வேண்டும்.
இங்க பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்களேன். இங்க 12 கோத்திரம் இருக்கு, சரிங்களா? நீங்க 3 பேருமே 11 கோத்திரம், நான் வந்து லேவி கோத்திரம், சரிங்களா? இந்த நீங்க 3 பேரும் சேர்ந்து, அதாவது நீங்க 3 பேரும் 11 கோத்திரமும் சேர்ந்து எனக்கு வந்து தசமபாகம் கொடுக்குறீங்க, 10ல் ஒரு பங்கு, சரிங்களா? இதை வாங்கிக்கின லேவி கோத்திரமாகிய நான் பெற்றுக்கொண்டதுல இருந்து கர்த்தருக்கென்று ஒரு பங்கு கொடுக்குறேன்.
ஒரு பங்கு கொடுக்கணும்.
அதுதான் தசமபாகமாக நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுதுங்களா பிரதர்?
பிரதர், எனக்கு அது நல்லா புரிஞ்சுது. ஆனால் எதற்காக எல்லா கோத்திரமும் லேவி கோத்திரத்தாருக்கு தசமபாகம் செலுத்தணும்?
பிரதர், இப்போ லேவியர்களுக்கு தேவன் என்ன ஒரு வேலையை கொடுத்தார் அப்படின்றத நம்ம படிச்சிட்டோம்னா இந்த கேள்விக்குள்ள நம்ம ஈஸியா கடந்து போலாம். எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இதோ லேவியின் புத்திரர் ஆசாரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்கிற அவர்களுடைய வேலைக்காக இஸ்ரவேலுக்குள்ளவை எல்லாவற்றிலும் தசம பாகத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தேன்.
இப்ப லேவி புத்திரருக்கு தேவன் என்ன ஒரு வேலையை கொடுத்திருக்காங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்துல பணிவிடை செய்யணும். இப்போ ஆசரிப்பு கூடாரத்துல இவங்க பணிவிடை செய்யணும் அப்படின்னும் போது முழு நேரமும் தேவனுடைய ஊழியங்களை அவங்க செஞ்சுட்டே இருக்கணும். சோ இவங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா தனியா ஒரு சுதந்திரமா ஒரு இடம் கூட கிடையாது. இந்த ஒரு விஷயம் நீங்க எங்க படிக்கலாம்னா அதே அதிகாரத்துல 23ஆம் வசனம் படிச்சீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ அப்போ இதன் மூலியமா நம்ம என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, லேவியர்களுக்கு தேவன் நியமித்த ஒரு முக்கியமான பணி என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே அவங்க தேவனுடைய சமூகத்துலதான் இருக்கணும். தேவனுடைய சமூகத்தை விட்டு போகவே கூடாது. எப்பவுமே அங்க அவங்க வேலை செய்யறதுனால இப்ப அவங்களுக்கு உண்டான சில தேவைகள் இருக்கும்ல, இப்ப அவங்களுக்கு ஆகாரம் தேவை, இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? சோ இந்த விஷயத்துக்காக தான் தேவன் என்ன பண்ணாருன்னா தசம பாகம்ன்ற ஒரு பிரமாணத்தை ஏற்படுத்தி வச்சார். சோ இதன் மூலியமா லேவியர்கள் எப்படி பயனடைகிறாங்கன்னா, அவங்க முழு நேரமா தேவனுடைய வேலையும் செய்யலாம், அவங்களுக்கு உண்டான விஷயமும் வந்துடும். சோ அதான் நம்ம சகோதரர் படிச்சாங்க, எல்லா ஜனங்களும் எல்லா கோத்திரத்தாரும் லேவியர்களுக்கு ஒரு பாகத்தை கொடுக்குறாங்க. லேவியர்கள் அதுல ஒரு பாகத்தை கர்த்தருக்கென்று கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூட 9 பாகத்துல இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இவங்களுக்கு உண்டான தேவைகளை எடுத்துக்கிறாங்க. சோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் தேவன் இந்த ஒரு தசம பாகன்றதை ஏற்படுத்தினாரே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. அப்போ ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு கேள்வி கேட்டோம், இந்த தசம பாகத்துக்கும் புதிய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ற நமக்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருக்கு? இப்ப நீங்களே பிராக்டிக்கலா யோசிங்க, நம்ம லேவியர்களா?
இல்ல.
இல்லை.
அப்ப நம்ம யாருக்கு தசம பாகம் வாங்குவோம்? யார்கிட்ட இருந்து வாங்குவோம் நம்ம? அப்பனா இந்த ஒரு பிரமாணம் யாருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது? நியாயப்பிரமாணன்ற விஷயம் யாருக்கு மட்டுமே தேவன் கொடுத்தார் அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். நியாயப்பிரமாணன்றது நமக்கு கிடையாது. அப்ப நம்ம யாருக்கு தசம பாகம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம தசம பாகம்ன்ற விஷயமே கொடுக்க வேண்டாம். ஓகேவா பிரதர்?
சரி பிரதர்.
பிரதர், ஆனா நீங்க சொல்றதுபடி பார்த்தா அப்படின்னா புதிய ஏற்பாட்டை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தசம பாகத்தை குறித்து அவரே சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு வசனம் கூட வாசிக்கலாம் பாருங்களேன். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவர் அதுல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் பொருதலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவர்களாகிய நீதியும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் அப்படின்றாரு. அப்போ தசம பாகத்தை குறிச்சு இவரே சொல்லியிருக்காரு இல்லையா? சோ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பிரதர், ஆக்சுவலி நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ரொம்ப நல்ல கேள்வி பிரதர். ஆனால் நம்மளுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால நம்ம இதோட பதிலை அடுத்த வாரம் கண்டிப்பாக பார்க்கலாம். சரியா? பொறுமையுடன் கேட்ட அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.